அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு பெண் தன்னுடைய குழந்தையை காணோம்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கா. தேடும் பொழுது அங்கங்கே தேடும்போது அந்த குழந்தை கிடைச்சிருது. கிடைச்ச உடனே அதை அப்படியே மார்போடு அணைச்சி பால் கொடுக்குறான். இதை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சஹாபாக்கள்கிட்ட கேட்குறாங்க, இந்த பெண் தன்னுடைய குழந்தையை தீயில் எரிவாளான்னு கேட்குறாங்க. அதுக்கு சஹாபாக்கள் சொல்கிறாங்க, எரிய மாட்டாள் அப்படின்னு. அதுக்கு திருப்பி ரசூலுல்லாஹ் அதுக்கு பதில் சொல்கிறாங்க, இந்த பெண் தன் குழந்தையின் மீது வைத்துள்ள அன்பை விட Allah ரப்புல் ஆலமீன் தன் அடியார்கள் மீது அதிகமாக அன்பு வைத்துள்ளான். எந்த அளவிற்கு? அதுக்கு இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் விளக்கம் கொடுக்குறாங்க. இன்னொரு சம்பவத்துல Allah அன்பை நூறு மடங்காக பிரித்து அதில் ஒரே ஒரு மடங்கு தான் இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கிறான். அந்த ஒரு மடங்கில தான் நம்ம எல்லா அன்பும், நம்ம இந்த உலகத்துல என்ன சொல்லுவோம், தாயை மிஞ்சின அன்பு வேறு எதுவுமே கிடையாது சொல்லுவோம் இல்லையா? ஆனா அந்த தாயை மிஞ்சின அன்பும் Allah ரப்புல் ஆலமீன் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்தை தன் மீ தன்னிடம் வைத்துக்கொண்டு ஒரு சதவீதம் தான் இந்த உலகத்தில் அமிச்சான். அந்த ஒரு சதவீத அன்பையே தாயை மிஞ்சின அன்பு இல்லைன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அன்பு யார்கிட்ட இருக்கு? Allah விடத்தில் இருக்கு. நம்ம இன்னைக்கு என்ன புலம்புறோம்? நான் நிறைய பாவம் செஞ்சிட்டேன், நிறைய அநியாயம் செஞ்சிட்டேன், நிறைய அக்கிரமம் செஞ்சிட்டேன், நிறைய அவதூறு பேசிச்சிட்டேன், நிறைய பேர் மோசடி செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம நாமே வந்து தாழ்த்திக்கிறோம். அது தாழ்வான செயல்தான். இருந்தாலும் Allah அனைத்திற்கும் மன்னிப்பான், அனைத்து பாவத்திற்கும் மன்னிப்பு இருக்கிறது. Allah அன்பாளன், கருணையாளன். இதை நம்ம மறந்துடுறோம். ஏன்? தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அன்பு தன்னிடத்துல இருக்கு. அந்த அன்பை கொண்டு Allah விடத்தில் நம்ம பிரார்த்தனை செய்யணும். Allah Quran ல ஒரு இடத்துல சொல்லி காமிக்கிறான், தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே, நீங்கள் Allah வின் அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். Allah உங்கள் பிடரி நரம்பை விட மிக அருகில் இருக்கிறான். நம்ம இந்த ரமலானை இதை